الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا. قال النبي صلى الله عليه وسلم: أصحابي كالنجوم فبأيهم اقتديتم اهتديتم، أو كما قال صلى الله عليه وسلم. اللهم صل على سيدنا محمد شمس الأنبياء وقطب المرسلين தாஜில் உம்மத்தி ஷஃபியுல் முதுனிபின் ஷஃபியுல் யௌமல் கியாமத்தி அல்லாஹு யாகாதி. பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹ் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம். வணங்குவதற்கு தகுதி பெற்றவனான அல்லாஹ் ஒருவனுக்கே எல்லா புகழும் உண்டாகட்டுமாக. அந்த அல்லாஹ்வினால் அனுப்பப்பட்ட இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய வழியிலே வந்துதித்த உத்தம சத்திய சஹாபாக்கள் தாபியன்கள், குறிப்பாக ஜும்மாவினுடைய மகத்துவத்தை சிறப்பை மாண்பை அறிந்து தெரிந்து புரிந்து வந்திருக்கக்கூடிய வந்து கொண்டிருக்கக்கூடிய கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய உலகெங்கும் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் அத்தனை பேர்களின் மீதும் இறைவா உன் அருளை பொழியச் செய்வாயாக. உன்னுடைய அருளுக்கு சொந்தக்காரர்களுடைய பட்டியலில் எங்கள் அத்தனை பேர்களையும் சேர்த்து அருள் புரிவாயாக. நாளை மறுமையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய பெரும் பாக்கியத்தையும் எங்களுக்கு நல்கிடுவாயாக. வாழும் காலத்தில் கலிமாவோடு வாழ்ந்து கடைசி வார்த்தை இறுதி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை எல்லா முஸ்லிம்களுக்கும் தந்து அருள் புரிவாயாக. வாழக்கூடிய காலகட்டத்திலே ஆரோக்கியத்தோடு ராகத்தோடு சலாமத்தோடு வாழ்ந்து மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமங்கள், அதன் செலவுகளிலிருந்து எங்கள் அத்தனை பேர்களையும் பாதுகாத்து அருள் புரிவாயாக. அன்பிற்கு உரித்தானவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மாண்புகளை சிறப்புகளை நாம் பார்த்தோம், பார்த்து கொண்டிருக்கிறோம். உலகெங்கும் அவர்களுடைய புகழை வீசுவதை நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். காரணம் என்ன என்று சொன்னால், அண்ணலம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திருப்பெயர் முஹம்மது. முஹம்மது என்று சொன்னாலே ஒரு அர்த்தம், அதிகம் புகழுக்கு சொந்தக்காரர். ஆகையினால் நான் பார்க்கின்ற பொழுது உலகெங்கும் இருக்கக்கூடிய அத்தனை நாடுகளிலும் மொழிகளால் வேறுபட்டாலும் கூட அந்த அண்ணலம் பெருமானார் அவர்களை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் புகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறோம். அப்போ அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் இந்த உலகத்தும் நிறைய மாற்றங்கள் பலனடைந்திருக்கின்றன. இந்த உலகத்திற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய ஒரு மாற்றத்தை தந்திருக்கிறார்கள். அவர்களின் மூலமாக நிறைய ஒரு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது. உலகத்திலே நான் பார்க்கின்ற பொழுது கோடிக்கணக்கான ஊர்கள் இருக்கத்தான் செய்து. எத்தனைங்க? கோடிக்கணக்கான ஊர்கள் இருக்கத்தான் செய்து. ஆனால் அத்தனை ஊர்களுக்கும் பெயர் இருக்கிறது. ஆதலையூர், ஆலியூர், ஆண்டிபத்தல், இப்படி ஒவ்வொரு ஊருக்கும் பெயர் இருக்கத்தான் செய்து. ஆனால் நீ நான் பார்க்கின்ற பொழுது உலகத்திலேயே ஒரு ஊருக்கு ஊர் என்று பெயர் வைத்தது எப்படிங்க? ஒரு ஊருக்கு ஊர் என்று பெயர் வந்ததுக்கு காரணம் அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். ஒவ்வொரு ஊருக்கும் ஊர் பேர் இருக்கு. ஆனால் ஒரு ஊருக்கே ஊர் என்று பெயர் வைக்கப்பட்டது நாமெல்லாம் அறிந்ததுதான். என்னங்க? மதீனா. மதீனா என்று சொன்னால் ஊர் என்று அர்த்தம். அந்த ஊருக்கு ஊர் என்று வைத்தது அண்ணல பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வருகைக்கு பின்புதான். அப்படி நான் பார்க்கின்ற பொழுது ஆரம்ப காலகட்டத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், இன்னல்லாஹ சம்மல் மதீனத்த தாபா, அல்லாஹு தாலா பிரியப்படுகிறான் சம்மல் மதீனா, இந்த மதீனாவிற்கு தாபா தாபா என்று சொல்வதை அல்லாஹு தாலா பிரியப்படுகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். தாபா என்று சொன்னால் என்ன? நறுமணம் என்று அர்த்தம். அதே போல நான் பார்க்கின்ற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த மதீனாவுக்கு இன்னொரு பெயர் இருக்கிறது, தைபா. நாமெல்லாம் அரபி கவிதை பாடலை பார்த்திருப்போம். யா தைபா யா தைபா என்று கூட ஒரு கவிதை பாடலை நாம் கேட்டிருப்போம். என்ன அர்த்தம்? யா தைபா அப்படின்னு சொன்னா நறுமணம் என்று அர்த்தம். அப்ப அண்ணலம் பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மதீனாவிற்கு ஒரு பெயர் இருக்கிறது, அது நறுமணத்தை தரக்கூடிய தாபா தைபா என்று சொன்னார்கள்.
ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மதீனாவிற்கு வருவதற்கு முன்பு அந்த மதீனாவினுடைய பெயர் என்ன? யஸ்ரிப். யஸ்ரிப் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? நாசம் என்று அர்த்தம். எப்படிங்க? யஸ்ரிப் என்று சொன்னால் நாசம் என்று அர்த்தம். ஆனால் அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிற்கு வருகை தந்த பிறகு எப்படி அந்த ஊர் பெயர் மாற்றப்பட்டது? நறுமண வாசம். எப்படிங்க? நாசம் என்று இருந்ததை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகைக்கு பின்பு நறுமண வாசம் என்று மாற்றப்பட்டது. இப்படி நாம் பார்க்கின்ற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் இந்த உலகம் பலன் அடைந்தவை, பயனடைந்தவை நிறைய இருக்குகின்றன. நாம் பார்க்குகிறோம், உலகத்திலேயே ஒரு இடம் சொர்க்கம் என்று சொல்லப்பட்டது. உலகத்திலேயே ஒரு இடம் சொர்க்கம் என்று சொல்லப்பட்டது மட்டுமல்ல, சொர்க்கத்தின் பூங்கா என்றெல்லாம் சொல்லப்பட்டது. எந்த இடம் என்று நான் பார்க்கின்ற பொழுது அது எதனால் ஒரு இடம் சொர்க்கம் என்று சொல்லப்பட்டது, சொர்க்கத்தினுடைய பூந்தோட்டம் என்று சொல்லப்பட்டது என்று சொன்னால், அண்ணலம் பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் ஒரு இடத்தை சொர்க்கத்தின் பூந்தோட்டம் என்று சொல்லப்பட்டது. எந்த இடம்? மதீனாவிலே இருக்கக்கூடிய மஸ்ஜிது நபவியில நான் பார்க்கின்ற பொழுது அந்த இடத்தை, அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மா பைன சித்தி பைத்தி வ மெம்பரி ரவுலத்தும் ரியாதுல் ஜன்னா. அந்த என்னுடைய கபருக்கும் மெம்பருக்கும் மத்தியிலே இருக்கக்கூடிய அந்த இடம் இருக்கிறது சொர்க்கத்தினுடைய பூங்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எதனால் சொர்க்கத்தினுடைய பூங்காவாக ஆனது? அண்ணல பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் அந்த இடம் சொர்க்கத்தின் பூங்காவாக ஆனது. இன்னைக்கு நாம பார்க்கின்ற பொழுது அந்த சொர்க்கத்தினுடைய பூங்காவுக்கு போனோம்னு சொன்னா, அந்த புனிதமான இடத்துக்கு போகணுன்ற கொரோனாவுக்கு முன்பு பார்த்தோம் என்று சொன்னால் யார் வேண்டாலும் போகலாம். ஆனால் இப்பொழுது அந்த இடத்துக்கு போகணும்னு சொன்னால் இப்போ ஆன்லைனில் புக்கிங் பண்ணி டோக்கன் எடுத்து தான் அந்த சொர்க்கத்தினுடைய பூங்காவாக இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு நம்ம போகணும் என்பதில் நாம் தெரிஞ்சிருக்கிறோம். அந்த இடம் உலகத்திலேயே சொர்க்கத்தினுடைய பூங்கா என்று மாறினது பெருமானார் அவர்களால். எதனால் அந்த இடம் சொர்க்கத்தின் பூங்காவாக மாறியது என்று சொன்னால், அண்ணலம் பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்திலே அதிகமாக தொழுததின் காரணமாக சொர்க்கத்தின் பூங்காவாக மாறியது என்று என்ன செய்கிறார்கள், சொல்லி காட்டுகிறார்கள். இப்படி நான் பார்க்கின்ற பொழுது பெருமானார் அவர்கள் மூலமாக நாம் பயனடைந்தவைகள் நிறைய இருக்குகின்றன.
பேரித்தங்கனி இருக்குகிறது, நிறைய வகைகள் இருக்கிறது. களிமா பேரித்தம் இருக்கிறது, அஜுவா இருக்கிறது, இன்னும் நிறைய பேரித்தம் பழம் இருக்கிறது. பல வகையான பேரித்தம் கனிகள் இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் அந்த பேரித்தம் கனிகளிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பரக்கத்தால், அவர்களின் மூலமாக, அந்த மதீனாவின் மூலமாக அந்த பேரித்தங்களில் ஒரு பேரித்தங்கனிக்கு மட்டும் தனி சிறப்பு ஆனது, தனி சிறப்பு இருக்கிறது. எத்தனையோ பேரித்தம் கனிகள் இருந்தாலும் ஆனால் ஒரே ஒரு பேரித்தம் கனிக்கு மட்டும் தனி மகத்துவம் இருக்கிறது. எதனால்? பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால். என்ன பேரித்தம் கனி? அஜுவா என்ற அந்த பேரித்தம்பழம் இருக்கிறது. மற்ற பேரித்தம்பழத்தை காட்டிலும் இந்த அஜுவா என்ற பேரித்தம்பழத்திற்கு தனி சிறப்பு இருக்கிறது, தனி மகத்துவம் இருக்கிறது. என்ன அப்படி மகத்துவம் இருக்கிறது? அஜுவா என்ற பேரித்தம்பழத்தை ஒரு நாளைக்கு ஏழு பேரித்தம்பழம் யார் சாப்பிடுகிறார்களோ, அஜுவா என்ற பேரித்தம்பழத்தை ஒரு நாளைக்கு யார் ஏழு பேரித்தம்பழம் சாப்பிடுகிறார்களோ அவர்களை ஒரு கால் அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும், விஷ சந்துக்கள் தீண்டினாலும் கூட அந்த விஷம் ஒன்றும் செய்யாது. விஷம் ஒன்றுமே செய்யாது மட்டுமல்ல, சூனியம் செய்தாலும் கூட அந்த சூனியமும் பலிக்காது என்று என்ன செய்கிறார்கள் அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்ற பேரித்தம்பழத்தை காட்டிலும் இந்த அஜுவா என்ற பேரித்தம்பழத்திற்கு தனி மகத்துவம் வாய்ந்தது இருக்கிறது. அந்த அஜுவா என்ற பேரித்தம்பழம் விளையக்கூடியது மதீனாவாக இருக்கிறது. இப்படி நான் பார்க்கின்ற பொழுது பெருமானார் அவர்களின் மூலமாக, அவர்கள் இருக்கக்கூடிய அந்த மதீனாவின் மூலமாக நிறைய மாற்றங்கள் உலகத்திற்கு நிறைய ஒரு பலன்கள் தந்து கொண்டுதான் இருக்கிறது. சுகைல் ரலி அல்லாஹு தாலான் அவங்க அறிவிக்கிறாங்க, புகாரி ஷரீஃபில் இடம் பெற்றிருக்கிறது. ஒரு பெண்மணி என்ன செஞ்சாங்க, வந்தாங்க. வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல ஒரு அன்பளிப்பை வழங்கினாங்க. அந்த அன்பளிப்பை பெற்றுக்கொண்டு பிரிச்சு பார்த்தாங்க. பிரிச்சு பார்த்தா ஒரு ஆடை கொடுத்தாங்க. ஆடை வாங்கிட்டு அந்த பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த அம்மையார்கிட்ட கேட்டாங்க, என்னம்மா ஆடை கொடுத்துருக்கீங்களே அப்படின்ட்டு. அந்த அம்மா சொன்னாங்க, நாயகமே, இந்த ஆடையை நானே நெய்தேன், யோசித்து யோசித்து நெய்தேன், செய்தேன், தயார் செய்தேன். எப்படி பெருமானார் அவர்களுக்கு நாம் செய்யக்கூடிய நெய்யக்கூடிய இந்த ஆடை அழகானதாக இருக்கணும், நல்ல தோற்றம் அளிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும் என்று நானே இந்த ஆடையை நெய்து தங்களிடத்தில் நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். நாயகமே, நீங்கள் அந்த ஆடையை நீங்கள் அணிய வேண்டும், அதை நான் பார்க்க வேண்டும், எனக்கு ஆவல்.
அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையிலே வாங்கியிருக்கக்கூடிய அந்த ஆடையை, அந்த பெரிய அந்த மூதாட்டி செய்த அந்த ஆடையை வாங்கி அணிந்தார்கள். அணிந்த பிறகு எல்லா சகாபாக்களுக்கும் மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆரோக்கியம். எப்படி நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது நல்ல காட்சி அளிக்கிறார்களே, இந்த ஆடையை அணிந்த பிறகு நல்ல தோற்றம் அளிக்கிறார்கள் என்று எல்லோருக்கும் மன மனதில் ஒரு எல்லையில்லா மகிழ்ச்சி. அந்த குழுமி இருக்கக்கூடிய தோழர்களில் ஒரு தோழர், நாயகமே நீங்க ரொம்பவும் காட்சி அளிக்கிறீங்க, ரொம்பவும் நல்ல தோற்றம் அளிக்கிறீர்கள், உங்கள் நீங்கள் போட்டிருக்கக்கூடிய அணிந்திருக்கக்கூடிய ஆடை மிகவும் அழகாக இருக்கிறது என்று சொல்லதோடு நிறுத்தி கொள்ளவில்லை. நாயகமே, அழகாக இருக்கக்கூடிய அந்த ஆடையை எனக்கு கொடுங்கள். குழுமி இருக்கக்கூடிய மற்ற தோழர்களுக்கு கோபம், கடுமையான கோபம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட யாராவது ஏதாவது கேட்ட இல்லைன்றே சொல்ல மாட்டாங்க, எல்லோருக்கும் தெரியும். அப்போ ஒரு ஆடை கொடுத்தாங்க, அந்த ஆடையை அணிஞ்சிருக்காங்க, தங்களுக்கு நல்லா இருக்குது. இருந்தாலும் கூட அந்த தோழர், நாயகமே நல்ல விதமாக இருக்கு, அழகாக இருக்கு, எனக்கு தாருங்கள். உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தோழருக்கு தான் அணிந்திருந்த அந்த ஆடையை கலட்டி கொடுத்து விட்டார்கள். அருகிலே இருக்கக்கூடிய சகாபாக்களுக்கு கடுமையான கோபம், என்ன பேசுறது என்ன கேட்பது கேட்க முடியாது. காரணம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிறார்கள். ஆகையினால் கேட்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளாக்கப்பட்டு சகாபாக்கள் எல்லாம் பள்ளியை விட்டு வெளியே வருகின்ற பொழுது எல்லா தோழர்களும் அந்த ஆடையை, அந்த ஜிப்பாவை அதாவது வாங்கிய அவரை முற்றுகையிட்டார்கள். கேட்டாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அழகாக இருக்கிறது, அந்த ஆடையை போய் நீங்க கேட்கலாமா? அவங்க கேட்டா உடனே தருவாங்க, இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க, கேட்கலாமா? அப்ப அந்த தோழர் சொன்னார், எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டா இல்லை என்று சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிற தெரியும், தெரிஞ்சுதான் கேட்டேன். சரி, ஏன் கேட்டீங்க? எனக்காக கேட்டேன். ஆனா எனக்காக கேட்டேன்னு சொன்னா நீங்க நினைக்கிறதை போல நான் உடுத்துவதற்கு அல்ல. எப்படின்னு சொன்னா, அவங்க உடுத்திருக்கக்கூடிய ஆடை நல்ல ஆடையா இருக்கிறது, அந்த ஆடையை நான் உடுத்தி உலா வந்து வருகின்ற பொழுது எல்லோரும் தோழரே நீங்க அணிந்திருக்கக்கூடிய ஆடை அற்புதமாக இருக்கிறது, அழகாக இருக்கிறது, நல்ல காட்சி அளிக்கிறீர்கள், நல்ல ஜொலிக்கிறீர்கள் என்ற பெயர் வாங்க வேண்டும் என்பதற்காக அவரிடத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே ஆடையை நான் வாங்கினேனா? கிடையாது. நான் எதற்காக வாங்கினேன்னு சொன்னா, நான் இறக்கின்ற பொழுது, மரணிக்குகின்ற பொழுது இந்த ஆடையை எனக்கு கஃன் ஆடையாக அவனை அணிவிக்க வேண்டும். இந்த ஆடையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடுத்திய அந்த ஆடையை எனக்கு கஃனாக அணிவிக்க வேண்டும் என்பதற்காக நான் வாங்கினேன். நாம பார்க்குகின்ற பொழுது சிறந்த ஆடை எது அப்படின்னு நம்மள்கிட்ட கேட்டா சொல்லுவோம், திருப்புவனம் பட்டு, ஆரணி பட்டு, காஞ்சிபுர பட்டு, இப்படி பட்டு பட்டுன்னு பட்டு பட்டுன்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் அண்ணல பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழர்களான சஹாபாக்களிடத்திலே சிறந்த ஆடை எது என்று கேட்டா என்ன சொல்லுவாங்க தெரியுங்களா? பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மேனியிலே பட்ட ஆடை தான் சிறந்த ஆடை அவர்களிடத்திலே. அதனால் பெருமானார் அவர்களுடைய மேனியிலே பட்ட அந்த ஆடையை எனக்கு கஃன் இடுகின்ற பொழுது அல்லாஹு தாலா எனக்கு அதாப் இல்லாமல் ஆக்குவான் என்று நான் நம்புகிறேன். அப்ப அதற்காகத்தான் அவர்களிடத்தில் ஆடையை வாங்கினேன், அந்த ஆடையின் மூலமாக எனக்கு அதாப் இல்லாமல் ஆகட்டும். அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக அவர்களுக்கு என்ன நம்பிக்கை? அதாவது நமக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும், அதாப் இல்லாமல் நாம் கபரிலே ஜொலிக்க முடியும் என்று அவர்கள் எண்ணி அந்த ஆடையை வழங்கி வாங்கினார்கள். இதே போல நான் பார்க்கின்ற பொழுது ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, யர்மூக்கு யுத்தம் தீவிரமாக நடந்து கொண்டிருக்கிறது. அப்படி நடந்து கொண்டிருக்கக்கூடிய தருணத்தில் என்ன செய்கிறாங்க? ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அவங்க யர்மூக்கு யுத்தத்துக்கு அவங்க தான் தலைவராக இருந்து போர் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய அந்த அணியினுடைய தலைவராக இருக்கக்கூடியவங்க போர் உச்சக்கட்டமாக நடந்து கொண்டிருக்கிறது. அந்த நேரத்திலே தலையிலே அணிந்திருந்த தொப்பி கீழே விழுந்துருச்சு. தொப்பி போனா என்ன சொல்லுவோமா இல்லையா? முளம் போனா என்ன, ஜான் போனா என்ன சொல்லுவோமா இல்லையா? அப்ப அதே போல உச்சக்கட்டமான போர் நேரத்தில் தொப்பி போனா என்ன, போர் செய்ய வேண்டியதுதானே என்று சஹாபாக்களுடைய எண்ணம். ஆனா ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அவங்க என்ன செஞ்சாங்க தெரியுங்களா? அந்த தொப்பியை போர் செய்வதை விட்டுவிட்டு தொப்பியை எடுப்பதிலே முனைந்தார்கள், ஆர்வம் காட்டினார்கள். அப்ப சஹாபாக்களுக்கு என்ன இவங்க இப்படி செய்யறாங்க, போர்ல ஈடுபடாம தொப்பியை போய் எடுக்கிறாங்களே அப்படின்னு போர் நடந்தது முடிந்த பிறகு சஹாபாக்கள் கேட்டார்கள் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அவங்க எடுத்த போர் உச்சகட்டமாக நடந்து கொண்டிருக்கிறது, ஆனா நீங்க போர் நடந்து கொண்டிருக்கக்கூடிய தருணத்திலே என்ன செய்ய, தலையில போட்டிருந்த அந்த தொப்பி விழுந்துருச்சு என்பதற்காக போரை விட்டு விட்டு போர் செய்வதை விட்டு தொப்பியை எடுத்துக்கொண்டிருந்தீர்களே, என்ன காரணம்? அவங்க சொன்னாங்க, நான் போட்டிருந்த அந்த தொப்பியை எதிரிகளுடைய கால் படத்தெறிந்தது, அவர்களுடைய கால் மிதிக்க தெரிந்தார்கள், ஆகையினால் நான் எடுத்தேன். தொப்பியை மிதித்தால் என்ன? சகாபாக்கள் கேட்டார்கள். அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் நினைக்கக்கூடிய தொப்பி அந்த தொப்பி அல்ல. எப்படி நான் எடுக்கக்கூடிய அந்த தொப்பி எதிரிகளுடைய கால் படக்கூடாது என்பதற்காக அந்த தொப்பியை எடுத்தேனே, அந்த தொப்பியை நீங்க நினைக்கிறீங்களே, நீங்க என்றீங்களே, அதே போல அல்ல இந்த தொப்பி. இந்த தொப்பி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்ரா செய்கின்ற பொழுது முடியை எடுத்தார்கள். அந்த முடியினுடைய சில துளியை எடுத்து என்னுடைய தொப்பியில வைத்துக் கொண்டேன். எப்படிங்க? உம்ராவுக்காக பெருமானார் அவர்கள் முடியை எடுக்குகின்ற பொழுது அந்த முடியை நான் தலையில் இந்த தொப்பியில வைத்து நான் அதை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த தொப்பியை நான் பாதுகாத்து கொண்டு வருகிறேன். மட்டுமல்ல, ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலாவுடைய வரலாறுகளை நீங்கள் எடுத்து பாருங்கள், படித்து பாருங்கள். அவர்கள் செல்லக்கூடிய பெரும்பாலான போருக்கு வெற்றி வாகை சூடித்தான் வருவார்கள். என்ன காரணம்? அவர்கள் சொல்லுவார்கள், அதாவது அதிகமாக அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பரக்கத்தால், அவர்களுடைய அந்த மேனியிலே இருக்கக்கூடிய அந்த முடியினுடைய பரக்கத்தை நான் வைத்திருப்பதின் பரக்கத்தால் அல்லாஹ் நான் செல்லக்கூடிய போருக்கு அல்லாஹ் வெற்றி வாகை சூடுகிறான். என்னுடைய திறமையால் அல்ல, அல்லாஹ் தன்னுடைய குதிரத்தாலும் பெருமானார் அவர்களுடைய பரக்கத்து பொருந்தி அந்த முடியாலும் அல்லாஹு தஆலா எனக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கிறான் என்று ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுவார்கள். நாம பார்க்குகின்ற பொழுது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்புகள் நிறைய இருக்கிறது. ஆனால் அந்த சிறப்பை உயர்வை நாம் சொல்லுவது கிடையாது, குறையத்தான் சொல்லுவோம். இன்னைக்கு நாம பார்க்கின்ற பொழுது ஒரு மனிதனிடத்திலே அதாவது குறையும் இருக்கும் நிறையும் இருக்கும். நிறைய சொல்ல மாட்டான், குறையத்தான் சொல்லுவான். எப்படி என்று சொன்ன பெருமானார் அவர்களை பார்க்கின்ற பொழுது குறையத்தான் சொல்லுவார்கள், நிறைய சொல்ல மாட்டார்கள். ஆனால் அல்லாஹ் தன்னுடைய தன்னை பற்றி தன்னுடைய ஹபீபை பற்றி சொல்லுகின்ற பொழுது அதாவது உயிரை காட்டில் நீங்கள் மேலாக மதிக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்றான். ஆனா இன்னைக்கு நாம பெருமானார் அவர்களை குறை சொல்லுவோம். எப்படி என்று சொன்னால், ஒருவர் குயிலை பார்த்து சொன்னார், குயிலே நீ குரல் அழகாக இருக்கிறாய், ஆனால் கருப்பா இருக்கிறாய். நீ கருப்பா மட்டும் இல்லை என்று சொன்னா, குயிலே நீ கருப்பா மட்டும் இல்லைன்னு சொன்னா நீ எங்கே இருப்ப? அதே போல சொன்னாரு, கடலை பார்த்து கடல்ல சொன்னாரு, கடலே நீ உப்பு கக்காம மட்டும் இருந்தேன்னு வச்சுக்க, நீ எங்கேயோ இருப்ப அப்படின்னு சொன்னாங்க. இந்த ரெண்டு சொன்னதா எப்படிங்க, இந்த மயிலு குயிலும் கடல் சொன்னதா, நீ மட்டும் இப்படி குறை சொல்லாம இருந்தேன்னு சொன்னா நீ எங்கே இருப்ப? அப்ப நாம பார்க்குகின்ற பொழுது குறையத்தான் பார்க்கிறோம். பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நிறை, அவர்களுடைய உயர்வு, அவர்களுடைய சிறப்பு, அவர்களுடைய மாண்புகளை நாம் பார்ப்பது கிடையாது. எப்படி என்று நாம் பார்க்கின்ற பொழுது பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரசூல். ரசூல் சொன்னா என்னங்க? தூதர். யாருடைய தூதர்? ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர்.
ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாட்டிலிருந்து ஒரு தூதர் வருகிறார் என்று சொன்னால் எப்படிங்க? இந்திய நாட்டுக்கு வெளிநாட்டிலிருந்து ஒரு தூதுவர் வருகிறார் என்று சொன்னால் அந்த தூதுவரை இந்த நாடு என்ன செய்யும்? கண்ணியப்படுத்தும். அப்ப அந்த தூதுவரை வேற நாட்டிலிருந்து வரக்கூடிய அந்த தூதுவரை இந்த நாடு கண்ணியப்படுத்தும். அப்படி கண்ணியப்படுத்தினால் அதாவது அந்த நாட்டினுடைய ஜனாதிபதியை, அந்த நாட்டினுடைய பிரதமரை கண்ணியப்படுத்தியதாக ஆகும். அப்போ வேற நாட்டிலிருந்து வந்திருக்கக்கூடிய தூதுவரை அவமரியாதை செய்தால் அந்த நாட்டை அவமரியாதை செய்ததாக, அந்த நாட்டினுடைய ஜனாதிபதியை அவமரியாதை செய்ததாக, அந்த நாட்டினுடைய பிரதமரை அவமரியாதை செய்ததாக ஆகிவிடும் அல்லவா? அப்ப அதே போல அண்ணலம் பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாருடைய தூதர்? அல்லாஹ்வுடைய தூதர், அல்லாஹ்வினால் அனுப்பப்பட்ட தூதர். அந்த தூதரை நாம் கண்ணியப்படுத்தினால் அல்லாஹ்வை கண்ணியப்படுத்தியதாக ஆகும். அப்ப அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் இழிவுபடுத்தினால், இழிவுபடுத்தும்படி செயல் செய்தால் அல்லாஹ்வை இழிவுபடுத்தியதாக ஆகும். அப்படிப்பட்ட அண்ணல பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாகத்தான் நாம் இன்னைக்கு எத்தனையோ உலகத்திலே எத்தனையோ உம்மத்துக்கள் தோன்றினார்கள். ஆனால் சிறந்த உம்மத்து என்று நமக்கு ஏன் பேர் வந்தது? பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் தான் நம்மவர்களுக்கு சிறந்த உம்மத்து என்ற பேர் வந்தது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக அதாவது பலன் அடைந்தவர்கள் நிறைய. சகாபாக்கள் சொல்றோமே, சகாபாக்களை கேட்டா அல்லாஹ் என்ன சொல்றார்? ரலியல்லாஹு அன்ஹு வரலு அன்ஹு என்று சொல்லுங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ஆனா அந்த சகாபாக்களுடைய ஆரம்ப கால வாழ்க்கையை நீங்க எடுத்து பாருங்க, மிருகங்களை போல அல்ல, மிருகங்களை காட்டிலும் சகாபா பெருமக்கள் கேடு கட்டிருந்தாங்க அவங்களுடைய நிலைமை எப்படிங்க? இன்னைக்கு சகாபாக்களை நம்ம வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோழராக இருக்கக்கூடிய சகாபாக்களுடைய பேரை கேட்டா ரலியல்லாஹு அன்ஹு அப்படின்னு சொல்றோம். ஆனா அவர்களுடைய ஆரம்ப காலகட்டத்தினுடைய வாழ்க்கையினுடைய அவர்களுடைய செயல்பாடை பார்த்தீங்களாக்கு மிருகங்களை காட்டிலும் கேடு கட்டதாக இருக்கும். அப்படிப்பட்ட மிருகங்களை காட்டிலும் கேடு கட்டதாக இருந்த அந்த சகாபாக்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்ச அல்லாஹ்வுடைய குதிரத்தை கொண்டு அவர்கள் என்ன செஞ்ச அவர்களை மாற்றம் மாற்றி மாற்றம் ஏற்படுத்தினார்கள். அவர்களை மாற்றி அமைத்து எந்த அளவுக்கு அந்த சகாபாக்களை உருவாக்கினார்கள் சொன்னால், கால நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அஸ்ஹாபி கன்னுஜூம், என்னுடைய தோழர்கள் இருக்கிறார்களே நட்சத்திரத்தை போன்றவர்கள். ஃபபி ஐயுகும் இக்குத்ததைத்தும், யார் என்னுடைய தோழர்களை இக்குத்ததைத்து பின்பற்றுகிறார்களோ இகுத்ததைத்தும் அவர்கள் நேரு வழி பெறுவார்கள். அப்ப சகாபாக்கள் அப்படி மிருகங்களை காட்டிலும் கேடு கட்டவர்களாக இருந்த அந்த சகாபாக்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை மனிதர்களாக, சிறந்த மனிதர்களாக, முன்மாதிரியான மனிதர்களாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய குதிரத்தை கொண்டு மாற்றிருக்கிறார்கள் சொன்னால், அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக இந்த உலகம் நிறைய மாற்றங்களை, அவர்களின் மூலமாக நிறைய பலன்களை அடைந்து கொண்டிருக்க இருக்கிறது. ஆகையினால் அந்த பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய, அவர்கள் செய்து காட்டிய, சொல்லி காட்டிய வழிமுறைகளை அதாவது கடைபிடிக்கக்கூடிய ஒரு நற்பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் உலகெங்கு வாழக்கூடிய முஸ்லிம்கள் அத்தனை பேர்களுக்கும் அந்த நல் வழியை பின்பற்றக்கூடிய தௌஃபீக்கை தந்து அருள் புரிவானாக. வ ஆஹிர் தாவா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாம்.